Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். உபாகமம் எட்டாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். அந்த பதினேழாம் வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருந்து. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் இது. நமக்கு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு வார்னிங்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஆண்டவர் பேசுகிற இருதயத்தை கொடுத்துருக்காருல, நம்ம என்னென்ன நினைக்கிறோம், என்னென்ன பேசுறோம், என்ன நம்ம இருதயத்துக்குள்ள அசை போடுகிறோம், எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, என் சம்பாத்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம நிறைய நேரம் நம்ம நினைப்போம், என்னுடைய படிப்புனாலதான் நான் எனக்கு இந்த பொசிஷன் கிடைச்சது, என்னுடைய சாமர்த்தியத்தினாலதான் எனக்கு இந்த சம்பள உயர்வு கிடைச்சது, என்னுடைய திறமையினாலதான் என்னை அக்னாலேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள இருக்கிற காரியங்களை நான் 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 என்று நம்ம எப்பெல்லாம் சொல்றோமோ அதற்கு எச்சரிக்கையா இருக்கணும். இதுதான் ஆண்டவர் சொல்கிறார், என் சாமர்த்தியம், என் கைபலன், என்னுடைய ஐ அவைகள் தான் இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தது என்று நீ உன் இருதயத்துல சொல்லாமல் எச்சரிக்கையா இரு என்று சொல்கிறார். நம்மளையும் அறியாம நிறைய காரியங்கள் அப்படி சொல்லியிருக்கிறோம்ல. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் காலேஜ் முடிச்சுட்டு நான் சில இடங்களில வேலை செஞ்சேன். ஆனா எம்எஸ்சி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வேலை கிடைக்கல. எல்லா இடங்களிலும் தேடினேன்னு எனக்கு வேலை கிடைக்கல. அப்போ எனக்கு கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள இருந்தது. ஏன்னா நான் தான் வந்து காலேஜ்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர். எனக்கு எப்படி இருந்தாலும் வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா எங்கேயுமே எனக்கு வேலை கிடைக்கல. எனக்கு வேலை கிடைக்காததுனால ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சக்கட்டத்துல நான் இருந்தேன். சும்மாவே கத்துவேன், சும்மாவே ஆஹ் புலம்புவேன், இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஒரு நாள் என்னுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் வரும்போது ஆண்டவருடைய பலிபீடத்துல நான் போய் விழுந்துட்டேன். அதாவது என்னுடைய அறை கதவை பூட்டி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன், அழ ஆரம்பித்தேன். ஏன்பா எனக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா, அப்ப ஆவியானவர் என்னிடத்துல பேசினது என்னன்னா, நான் படிச்சேன், நான் முதல் மாணவியா வந்தேன், நான் என்னால இந்த காரியங்களை சாதிக்க முடியும், நான் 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 எப்படி இந்த வார்த்தை உன்னுடைய வாயிலிருந்து வந்தது, இது எல்லாமே நான் போட்ட பிச்சை என்று கர்த்தர் சொன்னார். கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், அழுது விட்டேன். ஆண்டவருக்கு சொன்னேன், நான் இல்லப்பா, நீங்க போட்ட பிச்சையினால, நீங்க உங்களுடைய கிருபையினால ஆண்டவரே என்னால படிக்க முடிந்தது, உங்க கிருபையினால என்னால ஆண்டவரே அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடிந்தது, உங்க கிருபையினால காரியங்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்க கிருபை உங்க கிருபை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரிடத்துல சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்க நம்பவே மாட்டீங்க, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்பட்டது. கர்த்தர் என்ன நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு சென்று அதற்கு அடுத்ததுதான் ஊழியத்திற்கு அவர் அழைத்தார். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளை நம்மளை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி இது சொல்றார். என்னன்னா, எந்த விதத்துல உங்க இருதயத்துல நீங்க இதை சொல்லி கொள்ளாதீங்க. ஏன் சாமர்த்தியம், ஏன் கைபலன், என்னுடைய ஐஸ்வர்யம், எனக்கு கிடை, என்னுடைய லக்கு, என்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு என் நான் நான் என் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன காரியங்களை நம்ம யோசிக்க சொல்லுகிறோமோ அவைகளை தவிர்த்து விட்டு நான் அல்ல கிறிஸ்துவே, அவருடைய கிருபையினால, அவருடைய தயவினால, அவருடைய இரக்கத்தினால, அவருடைய காருண்யத்தினால சொல்லிட்டு இப்படி நம்ம வார்த்தைகளை சொல்லும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில அவர் செய்வார். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. இதை கர்த்தர் அருவருக்கிறார். என்னத நம்ம இருதயத்துல என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய கைபலன், என்னுடைய சம்பாத்தியம் அப்படின்னு எதெல்லாம் என்னுடையதுன்னு நம்ம சொல்றோமோ அதை கர்த்தர் அருவருக்கிறார். அதற்கு எச்சரிக்கையா இருங்கள். இன்றைக்கு நம்மளுடைய இருதயத்துல நான் அல்ல கிறிஸ்துவே, அவருடைய கிருபையினால, அவருடைய தயவினால, அவருடைய இரக்கத்தினாலே என்று நம்ம பேசும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அநேக முறை நாங்க மனதுல நினைச்சுட்டோம், எனக்கு இந்த நாலேஜ் இருந்ததுனால இதை என்னால ஆஹ் இதை அறிந்து கொள்ள முடிந்தது, எனக்கு இந்த சாமர்த்தியம் இருந்ததுனால இழந்து போன காசை நான் எடுத்துட்டேன், எனக்கு இந்த காரியம் ஏதோ அந்த குடும்பத்தை நடத்துற அந்த ஞானத்தை எனக்கு இருந்ததுனால ஏதோ என்னுடைய குடும்பத்துல கொஞ்சம் சேவிங்க நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். இப்படி நான் நான் என்று அநேக காரியங்களை எங்களையும் அறியாமல் நாங்கள் பேசினது உண்டு. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ இந்த நேரத்துல எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் அல்ல, நாங்கள் ஜீரோட அடி, நாங்கள் அல்ல, நாங்க ஒன்றுத்துக்கும் உதவாத பாத்திரங்கள். நீங்கப்பா, உங்க கிருபப்பா, உங்களுடைய இரக்கம்பா, உங்களுடைய தயவுப்பா, நீங்க போட்ட பிச்சைப்பா, அதுலதான் நாங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க. நாங்கள் பெருமையாய் பேசின வார்த்தைகளை தயவாய் மன்னிங்க. என்னால இதை செய்ய முடியும், என்னால இதை பண்ண முடியும், நீ கவலைப்படாத, நான் இதை ரெடி பண்றேன், நீ கவலைப்படாத, நான் இந்த கரெக்ட்ல நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் இவ்வளவு சவரன் போடுறேன். அப்படி இல்ல ஆண்டவரே, எங்களை தயவாய் மன்னிங்க. உம்முடைய கிருபை இருந்தா ஆண்டவரே இந்த காரியம் நடக்கும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை இல்லைன்னா எதுவுமே நடக்காது ஆண்டவரே. உங்க கிருபை, உங்க தயவு, உங்க இரக்கம் என்று எங்களுடைய நாவுகள் பேசட்டும் ஆண்டவரே. எங்களுடைய இருதயமும் முழுமையாய் உம்மை சார்ந்து இருக்கட்டும். நீரே எங்களை பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. நாங்கள் மீறி பேசின வார்த்தைகளை மன்னித்து ஆண்டவரே, நாங்கள் தூங்கி காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தினாலே நாங்கள் எழுந்து கொண்டு உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் எப்பொழுதும் உம்மை சார்ந்து ஓடுகிற ஒரு வார்த்தைகளை ஒரு நபர்களாய் ஆண்டவரே, நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் ஆண்டவரே உம்மை சார்ந்து பேசுகிற வார்த்தைகளாய் நீர் அவைகளை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.